தினம் ஏற்கனவே மன்னார் போலீசாரினால் கைது செய்யப்பட்டு மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்னால் நடந்த துப்பாக்கிச் சூட்டின் சந்தேகத்தின் பெயரில் பிரதான சந்தேக நபராக கைது செய்யப்பட்டு குறித்த சந்தேக நபர் பி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று இருபத்தஞ்சு என்ற வழக்கிலே முற்படுத்தப்பட்டு குறித்த அந்த சந்தேக நபர் மன்னார் போலீசாரினால் முருங்கன் போலீஸ் நிலையத்திலே இரண்டு நாட்கள் தடுப்பு காவலிலே வைக்கப்பட்டிருந்த சந்தர்ப்பத்திலே ஏற்கனவே அனம்பன் பகுதியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டின் பின்னணியில் குறித்த இந்த வழக்கினுடைய சந்தேக நபர் தொடர்பு இருப்பதாக சந்தேகத்தின் பெயரில் ஏற்கனவே குறித்த அந்த வழக்கினை சிஐடியினர் குற்ற விசாரணை பிரிவினர் கையாண்டு கொண்டிருந்தார்கள். அந்த அடிப்படையிலே குறித்த அந்த அடம்பன் பிரதேசத்தில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு வழக்கிலே குறித்த சந்தேக நபரை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் முற்படுத்தப்பட்டு ஏற்கனவே எழுபத்தி ரெண்டு மணித்தியாலங்கள் கொழும்பில் உள்ள சிஐடியினுடைய அலுவலகத்திலே தடுத்து வைத்து விசாரணை செய்யப்பட்டு அந்த எழுபத்தி ரெண்டு மணித்தியாலங்கள் இன்று இன்றையோடு இன்று ஒரு மணி அளவில் முடிகின்ற சந்தர்ப்பத்திலே இன்றைய தினம் குறித்த சந்தேக நபரை சிஐடியினர் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியிலே இன்று மன்னார் நீதவான் முன்னிலையிலே முன்னிலைப்படுத்தியிருந்தார்கள். மேலுமாக முன்னிலைப்படுத்திய சிஐடியினர் குற்ற விசாரணை பிரிவினர் குறித்த சந்தேக நபர் தொடர்பாக மேலதிகமாக விசாரணைகள் செய்ய வேண்டியிருப்பதாகவும் குறித்த சந்தேக நபர்களை சந்தேக நபரை மேலும் தொண்ணூறு நாட்கள் தங்களுடைய விசாரணைக்காக தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி வழங்குமாறும் கோரியிருந்தார்கள். பயங்கரவாத தடுப்பு சட்டத்துடைய பிரிவு ஒன்பதின் கீழ் ஒரு சந்தேக நபர் தொண்ணூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க வேண்டும் என்று சொன்னால் பாதுகாப்பு அமைச்சரனுடைய அனுமதியின் பேரிலே அவருடைய சிபாரிசின் பேரிலேயே அந்த தடுத்து வைத்து விசாரிக்க முடியும். ஆனால் சிஐடியினர் ஒரு மணிக்கு முன்னால் பாதுகாப்பு அமைச்சிடமிருந்து அந்த அனுமதி கிடைக்கப்படாத பட்சத்தில் அந்த குறித்த அனுமதியினை கோரிய சந்தர்ப்பத்திலே நாங்கள் அது சம்பந்தமாக ஆட்சேபனையை தெரிவித்திருந்தோம். இருந்த பின்னணியிலே குறித்த அந்த சந்தேக நபர் தை மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். அதன் பின்னர் இலங்கையினுடைய பாதுகாப்பு அமைச்சராக தற்பொழுது இருக்கின்ற ஜனாதிபதி அவர்கள் இருந்து நேரடியாக தடுத்து வைத்து விசாரிப்பதற்கான அனுமதியானது கிடைக்கப்பட்ட பின்னர் சிஐடியினர் குறித்த அந்த வழக்கினை நகர்த்தல் பத்திரம் மூலம் மீண்டும் அழைக்கப்பட்டு குறித்த அந்த சந்தேக நபர் தொண்ணூறு நாட்கள் சிஐடியினுடைய விசாரணைக்காக தடுத்து வைத்து விசாரிப்பதற்காக கௌரவ மன்றினால் தற்பொழுது அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.